குளிகை நேரம் பற்றி தெரிந்து கொள்வோமா? தொட்டதை துலங்கச் செய்யும் குளிகை நேரம். குளிகையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்றவற்றின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீங்கள் குளிகை நேரம் பற்றி கேள்விப்பட்டு இருப்பீர்கள். யார் அந்த குளிகன்? குளிகை நேரத்தில் நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? தினந்தோறும் வரும் சூரியன் முதலான கிரகங்கள் ஏழிற்கும் ஏழு நாட்களில் பெயர் சூட்டினார்கள். ராகுவிற்கு தினமும் ராகு காலமாகவும் கேதுவிற்கு யமகண்டம் நேரமும் ஒதுக்கப்பட்டது. மாந்தன் என்பவன் சனி பகவான். அவனுடைய புதல்வன் மாந்தி சனி கிரகத்தில் இருந்து வெளிவந்தவர் என்று வேத நூல்கள் கூறுகின்றன. அவருக்கு குளிகன் என்று பெயர் உண்டு. சொல்லும் போதும் மாந்தியையும் அதாவது குளிகனையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என ஜாதக நூல்கள் சொல்கின்றன. அதாவது நல்ல செயல்களால் செய்யும் பொழுது குளிகை காலம் பார்க்க தேவையில்லையாம். தாராளமாக நல்ல செயல்களை செய்யலாம். பிதூர் முன்னோர் வழிபாடு காரியங்கள் செய்யும் பொழுது குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. குளிகையில் என்ன செய்யலாம்? குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்குமாம். இது நம்பிக்கை. குளிகை என்ற நல்ல வேளையில் சொத்து வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பிக் கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்வதால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பதும் மட்டுமின்றி இது போன்ற நல்ல செயல்களால் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். குளிகையில் என்ன செய்யக்கூடாது? குளிகை நேரத்தில் அடகு வை குளிகை நேரத்தில் அடகு வைப்பதும், கடன் வாங்குவதும் கடன் வாங்குவதும் வீட்டை காலி செய்வதும், இறந்தவர் உடலை கொண்டு செல்வதும் போன்ற விஷயங்களை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாதாம். நல்ல காரியங்களை செய்வதற்கு உகந்த குளிகை நேரத்திற்குரிய குளிகனின் பிறப்பே ஒரு நல்ல நிகழ்வை தொடங்குவதற்காகத்தான் உருவானது. தினசரி குளிகை நேரங்கள்: ஞாயிறு மூன்று மணி மு மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. திங்கட்கிழமை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. செவ்வாய் பனிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்றரை மணி வரை. புதன் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. வியாழன் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை. வெள்ளி காலை ஏழு முப்பது மணி முதல் காலை ஒன்பது மணி வரை. சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் காலை ஏழு முப்பது வரை. குளிகன் உருவான கதை. ராவணனின் மனைவி மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். ராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியாரை சந்தித்து அதற்கு பதிலளித்த சுக்கராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் என்று யோசனை சொன்னார்.
உடனே நவகிரகங்கள் அனைத்தையும் சிறைப்பிடித்து ஒரே அறைக்குள் அடைத்து விட்டார் ராவணன். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் யாவும் தவித்து போயினர். இந்த யோசனையை சொன்ன சுக்கராச்சாரியரை கடிந்து கொண்டனர். ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டனர். இதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெரும் தவிப்பில் கிடந்தார். வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தி நவகிரகங்களின் காதிற்கு எட்டியது. அதற்கு தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பாரோ என்ற அச்சமும் கொண்டனர். இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரையும் தவிர நல்ல செயல் புரிவதற்கென்று இன்னொரு புதியவனை திருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்றார். அதனை திருஷ்டிக்கும் அதே வேளையிலேயே மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும், நீங்களும் விடுதலையாகலாம் என்றார். அதன்படி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் ஜோஷ்டாதேவிக்கு ஒரு மகன் பிறக்க வழி செய்தார். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு மேகநாதன் என்று பெயர் சூட்டினர். தான் பிறக்கும் பொழுதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவகிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்றே தினமும் பகலிலும் இரவிலும் ஒரே நாழிகை நேரம் கொடுக்கப்பட்டது. அந்த நேரம் காரிய விருத்தி நேரம் என ஆசீர்வதிக்கப்பட்டது. இதனாலேயே குளிகை நேரத்தில் செயல்படும் எந்த ஒரு நல்ல காரியமும் தொடர்ந்து நடைபெறும் என்று கூறப்பட்டது. குளிகை நேரத்தை அறிந்து நல்ல காரியங்களை செய்து வாழ்வில் வளம் பெறலாம்.